கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்கிறாங்க, மலைகளே விலகி போனாலும் கூட, பர்வதங்கள் வந்து நிலை பெயர்ந்து போனாலும் கூட, என்னுடைய கிருபை உன்னை விட்டு விலகாது அப்படின்னு ஆண்டவர் வந்து சொல்கிறாங்க. கிருபை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தகுதியில்லாத ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் காட்டக்கூடிய தயவு தான் கிருபை. ஆண்டவருடைய கிருபை இருந்தால் தான் நம்ம இந்த பூமியில் வந்து உயிர் வாழ முடியும். ஆண்டவருடைய கிருபையினால தான் நம்ம ரட்சிக்கப்படுறோம், நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குது. அவருடைய கிருபையினால தான் நம்ம ஆசீர்வாதங்களை வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் சொல்லியிருக்காங்க, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார்னு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நம்ம ரொம்ப கஷ்டப்படும் போது, நெருக்கத்தில் இருக்கும்போது, கண்ணீர் விட்டு கதறும்போது ஆண்டவர் வந்து நம்மேல் மனதுருகிற கர்த்தராக இருக்கிறார். நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கூட ஆண்டவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாமலும் அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆமென்.